தந்தை பெரியாரை பற்றி மட்டுமல்ல, மேதகு பிரபாகரன், பொட்டம்மான் உள்ளிட்ட பல தமிழின தலைவர்களை தரக்குறைவாக பேசியவர்தான் சீமான். 2009க்கு முன் திமுகவிடம் நிதி பெற்றுக்கொண்டு ஜெயலலிதாவை விமர்சித்தார். 2009க்கு பின் அதிமுகவிடம் நிதி பெற்றுக்கொண்டு திமுகவை விமர்சித்தார். பாஜகவிடம் நிதி பெற்றுக்கொண்டு பெரியாரை விமர்சித்தார். பின்னர் திமுகவிற்காக விஜயகாந்தை விமர்சித்தார். பாமகவிற்காக வேல்முருகனை விமர்சித்தார். அதிமுகவிற்காக ஐயா பழநெடுமாறனை விமர்சித்தார். OPSக்காக சசிகலாவை விமர்சித்தார். பின்னர் சசிகலாவிற்காக எடப்பாடியை விமர்சித்தார். அதன்பின் எடப்பாடிக்காக OPSஐ விமர்சித்தார். ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு நடத்திய போது எடப்பாடி ஆட்சி நல்லாட்சி என்றார். தன் மீது வழக்கு நெருக்கடி வந்தபோது ஸ்டாலின் ஆட்சி சிறப்பாக இருக்கிறது என்றார். ஆளுநரை ஆதரிக்க திமுக ஆட்சியை விமர்சித்தார். எடப்பாடிக்காக அண்ணாமலையை விமர்சித்தார். அண்ணாமலையை காப்பாற்ற திமுகவை விமர்சித்தார். மீத்தேன் திட்டத்தை எதிர்த்து போராடிய நம்மாழ்வாரை தெலுங்கர் என்றார். தமிழ்நாடு விடுதலைக்கு படை கட்டிய தோழர் தமிழரசனை தேங்காய் சில்லுக்கு ஆசைப்பட்டவர் என இழிவு செய்தார். காவிரி டெல்டாவை காக்க ஹைட்ரோகார்பன் திட்டத்தை எதிர்த்து சிறை சென்ற பேராசிரியர் ஜெயராமனுக்கு கட்சி மூலமாக கொலை மிரட்டல் விடுத்தார். அணு உலையை ஆதரித்த வைகுண்டராஜனுக்காக உதயகுமாரை விமர்சித்தார். 2009இல் இலங்கைக்கு ஆயுதமேற்றிச் சென்ற இராணுவ வாகனங்களை அடித்து நொறுக்கி சிறை சென்ற கோவை ராமகிருட்டிணனை தமிழர் அல்ல என்று இழிவு செய்தார். ஸ்டெர்லைட்டை ஆதரித்த ரஜினியிடம் நட்பு பாராட்டினார். ஈழத்தை ஆதரிக்காத கமலஹாசனுடன் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தினார். மேதகு பிரபாகரனை கொச்சைப்படுத்திய பாரிவேந்தருக்கு பெருந்தமிழர் பட்டம் கொடுத்தார். மேதகு பிரபாகரனை தூக்கிலேற்ற வேண்டுமென்ற காளிமுத்துவிற்கு விழா எடுத்தார். ஈழப் போராளிகளை கொச்சைப்படுத்தி திரைப்படம் எடுத்த பாலச்சந்தருக்கு புகழ் வணக்கம் செலுத்தினார். விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்ற மபொசியை கொண்டாடி கூட்டம் நடத்தினார். விடுதலை புலிகளை விசாரிக்க வேண்டுமென்ற தீர்மானத்தை ஆதரித்து ஊர்வலம் நடத்தினார். மதுரை மக்கள் எதிர்த்த PRP granite முதலாளியை தமிழ் தொழிலதிபர் என பட்டமளித்து ஆதரித்தார். ராஜபக்சே பேட்டியை ஒளிபரப்பிய தந்தி தொலைக்காட்சியை ஆதரித்தார். பாஜகவிற்காக மும்பையில் பிரச்சாரம் செய்தார். மோடி ஆட்சி நல்லாட்சி என்று தேர்தலில் பேசினார். தமக்கு ஓட்டு போடாத முஸ்லிம்களை கொச்சைப்படுத்தினார். இப்படியாக சீமானின் சாதனை பட்டியல் மிக மிக நீளமானது. தமிழர் நலனுக்காக உழைத்த பலரை இழிவு செய்த சீமான் தமிழின விரோதிகளான சாவர்கர், ஹெட்கேவர், ராமகோபாலன், சோ ராமசாமி முதல் இன்றைய மோகன் பகவத், சங்கராச்சாரி, சுப்பிரமணியசாமி, குருமூர்த்தி, அர்ஜுன் சம்பத், உள்ளிட்டவர்களை சிறிதும் விமர்சனம் செய்ததில்லை என்பது சீமானின் தனிச்சிறப்பு. இந்துத்துவ கும்பல் திருவள்ளுவரையும் தமிழ் மொழியையும் தமிழ்தாய் வாழ்த்தையும் இழிவு செய்த போது கண்டிக்காமல் நட்பு பாராட்டிய தூய செந்தமிழர் சீமான் மட்டுமே. சங்கி என்றால் நண்பன் என்று புது அர்த்தத்தை சொன்ன சங்கப் புலவர் சீமான். தமிழ்தாய் வாழ்த்தை இழிவு செய்த ஆளுநருக்கு ஆதரவாக தோளை உயர்த்தும் மாவீரன் சீமான். எத்தனை பேர் செத்தாலும் நீட் தேர்வு உண்டு என்று சொல்லும் அண்ணாமலையை நெஞ்சார தழுவும் இந்துத்துவ போர்ப்படை தளபதி சீமான். இப்படி பல முகங்கள் அவருக்கு உண்டு. இவரால் தமிழ்நாடு கண்ட முன்னேற்றம் என்ன இது என்பதை விட தமிழர்களால் இவருக்கு கிடைத்த முன்னேற்றம் என்ன என நீங்கள் சிந்தித்தால் சீமானின் உண்மை முகத்தை உணர வாய்ப்புண்டு. முட்டாளாய் இருப்பதும் சீமானின் ரசிகனாய் இருப்பதும் ஒன்றுதான். இருவரையும் யாராலும் காப்பாற்ற முடியாது.